இந்தியாவில் நடக்கும் நாடாளுமன்ற தேர்தலை அமெரிக்கா சீர்குலைக்க முயல்வதாக ரஷ்யா குற்றம் சாட்டியுள்ளது. அமெரிக்க அரசின் கீழ் இயங்கும் பன்னாட்டு மத சுதந்திரத்திற்கான அமெரிக்க ஆணையம் என்ற அமைப்பு தாக்கல் செய்த அறிக்கையில் இந்தியா உள்ளிட்ட பதினோரு நாடுகளில் மத சுதந்திரத்தின் நிலையை கண்காணிக்க வேண்டும் என கூறியிருந்தது. இந்த பட்டியலில் இந்தியா ஐந்தாவது இடத்தில் இருந்தது. இதனை நிராகரித்த நடுவண் அரசு இந்தியாவின் தேர்தல் நடவடிக்கையில் மத சுதந்திரத்திற்கான அமைப்பு தலையிட முயற்சி செய்வதாக பதிலளித்திருந்தது. இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் உறுதித்தன்மையற்ற இந்தியாவை உருவாக்க அமெரிக்கா முயற்சி செய்கிறது என ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் மரியா ஜக்காரோவா கூறியதாக அந்நாட்டு செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்தியாவின் தேசிய மனநிலையை அமெரிக்கா சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றும் இந்தியாவின் மத சுதந்திரம் குறித்து ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை அமெரிக்கா கூறி வருகிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இது இந்தியாவை அவமதிக்கும் செயல் என்றும் இந்தியாவில் உள்நாட்டு அரசியல் சூழ்நிலையை சமநிலைப்படுத்தாமல் தேர்தலை சிக்கலாக்குவதே அமெரிக்காவின் நோக்கம் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்திய விவகாரங்களில் அமெரிக்கா தலையிடுவதை அந்நாட்டின் அறிக்கை தெளிவாக எடுத்துக்காட்டியுள்ளதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது.